மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையிலான பொது சுகாதார பரிசோதகர்கள் மூதூர் வாராந்த பொதுச் சந்தையினை ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி மாலை திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தினர். இதன்போது மனித பாவனைக்கு உதவாத சுமார் 1500 கிலோகிராம் வெங்காயம் உள்ளிட்ட மரக்கறி வகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்தோடு மனித பாவனைக்கு ஒவ்வாத மரக்கறி வகைகளை விற்பனை செய்த 7 வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த மரக்கறிகளை பொதுமக்களுக்கு விற்பனை செய்ய தயாராக இருந்த வியாபாரிகளுக்கு மூதூர் பொது சுகாதார வைத்திய அதிகாரி கண்டிப்பு உத்தரவையும் ஆலோசனையையும் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான திடீர் சுற்றி வளைப்புகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளதாக மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி என் ஹசாலி தெரிவித்துள்ளார்.